உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு june மாதம் 2025 இந்த வருடத்தில் வரக்கூடிய இந்த june மாதம், அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள், அதன் பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகள் உங்களுக்கு தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். சிம்மராசி அன்பர்கள் சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அப்போது இந்த மாதம் தொடங்கும் பொழுதே சூரிய பகவான் இருக்கிற இடம் ரிஷபத்தில் இருப்பார். அவரோட புதன் பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த தருணம், அந்த சூரியனும் பிளஸ் புதன், அந்த புதன் பெயர்ச்சியாகக்கூடிய நாள் june மாதம் 6ஆம் தேதியே பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு சொந்த வீட்டுக்கு ஆட்சி பெறுகிறார். அப்போ உங்களுடைய 2ஆம் பாவாதிபதியும் 11ஆம் பாவாதிபதியும் ஆட்சி பெறுவது மிகச்சிறந்த அமைப்பு. அந்த புதன் பகவானுடன் மீண்டும் சூரிய பகவான் பெயர்ச்சியாகி லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா june 15ஆம் தேதி. அப்போ 15ஆம் தேதி மீண்டும் சூரியனும் புதனும் இணைந்து ஆதித்ய அமைப்பு பெறுகிறார். அப்போ பெரிய லெவலில் ஒரு டேர்னிங் அந்த இடத்துல கிரியேட் ஆகும் உங்களுக்கு. ரெண்டாவது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளா செவ்வாய் பகவான் 12ஆம் பாவத்தில் போய் நீச்சம் அடைஞ்சிருந்தார். 4ஆம் பாவாதிபதி பிளஸ் பாக்யாதிபதி. ஒருத்தருக்கு பாக்யாதிபதியே போய் நீச்சம் அடைஞ்சு 12ல மறைஞ்சிட்டா அப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் எல்லாமே டிராப் ஆயிடும், பிரேக் ஆயிடும்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி 4ஆம் அதிபதின்றது உங்களுடைய ஆரோக்கியம் பிளஸ் சந்தோஷம், இதை ரொம்ப கெடுத்துருச்சுன்னே சொல்லலாம். கடந்த காலகட்டங்களில் இதனால நிறைய மன அழுத்தங்களுக்கு நீங்க ஆளாயிட்டீங்கன்னு சொல்லலாம். இதுல குடும்பஸ்தானத்தில் இருந்த கேதுவால குடும்ப ரீதியில இனம் புரியாத குழப்பங்களும், தன்னுடைய பேச்சு எடுபடாத அளவுக்கு மன உளைச்சலும், குடும்பத்துல ஒற்றுமை இல்லாத அளவுக்கு தேர்ட் பர்சனால உண்மையிலேயே சொல்லணும்னா எதெல்லாம் எந்த சூழலெல்லாம் உருவாகக்கூடாதோ அதெல்லாமே உருவாகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் கடந்துட்டீங்க. பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் கடந்து வந்தவங்க சிம்மராசி அன்பர்கள். ஏன்னா சிம்மராசி அன்பர்கள் பொறுத்தவரையிலும் ஒரு இடத்துல போய் நின்னா மற்றவங்க பிரச்சனையெல்லாம் நீங்க சால்வ் பண்ணிட்டு வருவீங்க. எத்தனையோ பேர் பிரச்சனைகளை சரி செஞ்சீங்க. எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில திருமண முயற்சிகள் எல்லாமே அவங்க குடும்பத்துல பிள்ளைகளுக்கு நடக்கலை, அவங்களுக்கு நடக்கலைன்னு வருத்தத்தில் இருக்கும் பொழுது நீங்க போய் அதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு அதே உங்க குடும்பத்துல நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை நீங்கள் எவ்வளவோ ரிஸ்க் எடுக்கிறீங்க, ஆனால் எதுவுமே கை கொடுக்காத அளவுக்கு பாதிப்புகள். அது மட்டும் இல்லை, மூன்றாவது நபர்களுக்கு போய் ஒன்று செய்யும் பொழுது 10 தடவை யோசித்து கேட்டு செய்வீங்க. அது இன்னைக்கு வரைக்கும் நல்லா தான் இருக்குது, உங்கள் ராசியோ இல்லை உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டோ. ஆனால் அதுவே உங்களுடைய குடும்பத்தில் நடந்த சுபகாரியத்துக்கு மற்றவங்களுடைய வார்த்தைகளை நம்பி செய்து இன்னைக்கு நீங்கள் ஏமாற்றத்தை சந்திச்சிங்கன்னு தான் சொல்லலாம். இதனால் இன்னைக்கு அவங்களுடைய லைஃபே பிளாக் ஆகி நிற்குதுன்னு சொல்லலாம். அப்படி நிறைய மன அழுத்தங்களை கடந்து வரக்கூடிய அளவுக்கு இந்த கேது பகவான் ஒரு புறம் உங்களை பாதிப்புகள் கொடுத்துருச்சு. இதுலேயும் அஷ்டமஸ்தானத்தில் இருந்த ராகுவால ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, வண்டி வாகனங்களில் ரீதியில விபத்துகள் சார்ந்த அமைப்புகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. அதுலேயும் இந்த சிம்மராசி என்பவர்கள் பர்டிகுலராக உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்த கண்டகச்சனியினாலேயும் இப்போ அஷ்டமச்சனி உங்களுக்கு தொடங்கியிருக்கு. எங்கே ஒரு இதனால் ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கு. அப்போது இது எல்லாமே நமக்கு நெகட்டிவாக ஆயிடுமா நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய நெகட்டிவ்களை கடந்து வந்துட்டீங்க. உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை விட்டு பிரியக்கூடிய நிலைமைகள், எங்கெங்கெல்லாம் வரவு செலவு நல்லா இருந்ததோ அங்கெல்லாம் சலிப்பு சங்கடங்கள் வரக்கூடிய நிலைகள், உங்களை மாதிரி பர்ஃபெக்டான வரவு செலவு செஞ்சவங்க இல்லை, இப்போ உங்களை மாதிரி கஷ்டப்பட்டு நிற்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறவங்களும் இல்லை. படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கு பல யோசனைகள் சிந்தனைகள் எல்லாமே உங்களை சூழ்ந்து நிற்குது. மொத்தத்தில் நீங்கள் ஒரு சுமை தாங்கின்னு சொல்லலாம். அப்படி எல்லா விதத்திலையுமே தாங்கி நின்ன நீங்கள் இன்னைக்கு நமக்கு ஒரு பிரச்சனைன்னு பார்க்கும் பொழுது யாருமே கை கொடுக்கலையேன்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இது எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் உங்களது முயற்சியால் இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் சரி செய்து மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்து குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்களும் உங்கள் வாழ்க்கை கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகளை கடந்து வந்தவங்களுடைய அவங்களுடைய லைஃப் டோட்டலாக கிளாரிட்டிக்கு வரணும்னு நினைச்ச நீங்கள் அதற்கு ஒரு வழி பிறக்கமாக நினைச்சிங்க இல்லையா, அதுதான் நான் சொல்கிறேன். கேது ஒரு பக்கம் உங்களுக்கு ஜென்மத்துக்கு வந்துட்டாரு. இப்போ அந்த புதனும் பிளஸ் லாபஸ்தானத்திற்கு அதிபதி புதனும் உங்கள் ராசினுடைய அதிபதியும் 11ஆம் பாவத்தில் ஆட்சியும் பிளஸ் இணைந்து ஆதித்யா யோகம் பெறக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உரிய பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகளுக்கு முதல் படி எடுத்து வைக்க போறீங்க. படிப்படியாக உங்கள் பிரச்சனைகள் தீரப்போகுது. உங்களுடைய கடன் சுமைகள் நீங்க போகுது. உங்கள் வேலையில் இருந்த குடைச்சல்கள் எல்லாம் விலகி அந்த வேலையில் ஒரு பெரிய லெவலில் ஒரு ஃபோக்கஸை உருவாக்க போறீங்க. அதனால் மாபெரும் சக்ஸஸை நீங்கள் அடைய போறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா வேலையில் குறிப்பாக உங்களது இடம் மாற்றங்கள், நம்ம இங்கே இருக்கலாமா வேற எங்கேயாவது மாறலாமான்னு யோசிச்சவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்புகள் பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. வெளிநாட்டில் இருந்து ஒரு நல்ல ரிசல்ட் அடைய வேண்டிய நேரத்தில் சில பிரச்சனைகளுக்கு ஆளாயிட்டேன், செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலைமைகள் சிம்மராசி என்பவர்களுக்கு உருவாயிடுச்சேன்ற ஒரு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக அது எல்லாத்தையும் உடைச்சி சுக்குநூறாக்கி மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நிலையை உருவாக்க போறீங்க, உண்டாக்க போறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான கிரக பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்க போகுது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கே வந்து நிற்கிறாரு. ஆல்ரெடி நீங்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, உண்மையாக பேசுவீங்க, ஓப்பனாக இருப்பீங்க, நேர்மையாக செயல்படுவீங்க, நம்பி வந்தவங்களுக்காக எதையும் இறங்கி செய்வீங்க. அப்படி குடும்பத்துக்காக நிறைய விஷயங்கள் செய்து தன்னை சார்ந்தவங்களுக்காக நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்து இன்னைக்கு வெறுங்கையோடு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்க சிம்மராசி அன்பர்கள் தான். பட் எங்கே எப்படி நின்னாலும் அந்த இடத்துல இருந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு திறமையும் ஆற்றலும் முயற்சியும் உங்ககிட்ட தான் எப்பவுமே இருக்கும். அதற்கு தகுந்தவாறு உங்களுக்கு gurupeyarchi டாப் லெவலில் இப்போ இருக்குது. அந்த குரு லாபஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு, சூரியன் ப்ளஸ் புதன் 3 கிரகங்களும் அந்த இடத்துல இணைவு உருவாக போகுது. அந்த சூரியன் ப்ளஸ் குருவை பற்றி அடுத்த காணொலியில் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போது இப்பேற்பட்ட ஒரு அருமையான ஒரு ஃபோக்கஸ் உங்களுக்கு கிடைக்கிறது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. மற்றவங்களுடைய பார்வைகள் உங்கள் மேலே விழும். மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது. உங்களுடைய ஒவ்வொரு எஸ்டிமேட்டும் உங்கள் லைஃப்பில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுத்து மாபெரும் திருப்பங்கள் உண்டாக்க போகுது. உங்களது வரவு செலவு ரீதியில் உங்களுக்கு வர வேண்டிய பணமும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் கேட்ட இடத்துல பண உதவி உண்டாகும், உருவாகும். உங்களுக்கு புது நட்புகளால் சில மாற்றங்கள், திடீர் தொழில், திடீர் வேலை சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய வழிகள் பிறக்க போகுது. அதுலேயும் சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணும்னா கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருந்த சில மன அழுத்தங்கள், மன உளைச்சல்கள் எல்லாமே நீங்கி ஒரு விதமான ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலேயும் சிம்மராசி அன்பர்களுக்கு திருமணமாகி ரொம்ப நாளாயிடுச்சு, ஆனால் புத்திரபாகியம் கிடைக்கவே இல்லைன்னு நினச்சி வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு கிடைக்குதுங்க. ஆனால் 3 நாள், 3 10 நாள், ஒரு மாதம் நிற்கிற மாதிரி இருக்குது, மறுபடியும் பார்த்தா போயிடுது. என்னன்னே தெரியல. ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு விதமான ஒரு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமை. ஏன் இப்படி, எதனால் இப்படி? கோயில் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, ஆனால் என்னன்னே தெரியல, அதற்குரிய ரிசல்ட்டும் கிடைக்கல. மருத்துவ ஆலோசனை ரீதியில் நாம் எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டு கூட எனக்கு பின்னாடி வந்தவங்களுக்கு கூட சக்ஸஸ்ஃபுல் கொடுக்குது, பட் எனக்கு அது ஃப்ளாப் ஆகிட்டே இருக்குது, ட்ராப் ஆகிட்டே இருக்குது, ஏன் இப்படி இருக்குன்னு தெரியலேன்ற குழப்பத்தில் இருக்கிற உங்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதியும் பலம் பெறுகிறார். அதே நேரத்தில் லாப பஞ்சமாதிபதி உங்களுடைய 5ஆம் வீட்டிற்கு அதிபதி குரு பகவானும் உங்களது லாபஸ்தானத்தில் நின்று அவர் சுய பார்வையாக 5ஆம் வீட்டை பார்க்குறாரு. அப்போது புத்திரபாகியம் கண்டிப்பாக கிடைக்கிற ஒரு நேரமாக இது உங்களுக்கு அமைய போகுது. உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் எல்லாமே கை கொடுக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய 8ஆம் வீடு அஷ்டமஸ்தானாதிபதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தில், அதாவது எப்படின்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல, அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் நிற்கிறார். எப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் பாவாதிபதியும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் பாவாதிபதியும் உங்களுக்கு வந்து 9 பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல நிற்கிறாரு. அப்போ கண்டிப்பாக தொழில் ரீதியில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். கவலைகள் வேண்டியதில்லை. கம்பல்சரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு அமையப்போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ், பூமி சார்ந்த பிரச்சனைகள், இடம் சார்ந்த பாதிப்புகள், வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு அமையப்போகுது. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய ரொம்ப நாளாக தீர்க்க முடியாமல் இது நான் என்னென்னவோ பண்ணுறேன், பட் எப்படி பார்த்தாலும் எனக்கு இது வந்து ரிலீஃப் ஆகலை. குறிப்பாக சிம்மராசி என்பவர்கள் நரம்பு, ஜவ்வு ப்ளஸ் எலும்பு வரைக்குமே பாதிப்புகள் தரக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. 100% அந்த பிரச்சனைகள் ரிலீஃப் ஆகி ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதற்குரிய நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மொத்தத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக அது இருக்க போகுது. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து உங்களது பலன்கள் மாறுபடும். ஏன்னா இந்த குரு லாபஸ்தானத்திலிருந்து பெரிய லெவலில் டேர்னிங் தரக்கூடிய அளவுக்கு இருக்காரு. ஆனால் அவர் பரல் 4க்கு கீழே வந்துருச்சுன்னா ட்ராப் ஆகிடும். அதுவே 4 5 6 7 8 இருந்துட்டா பெரிய லெவலில் ஜாக்பாட் அடித்த மாதிரி ஒரு அருமையான சக்ஸஸ்ஃபுல்லாக சந்திக்கலாம். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள். பார்த்தா அதனுடைய பரல்களுடைய விவரங்களும் தெரியும். ப்ளஸ் திசா புத்திகள் எந்த லெவலுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்றது பொறுத்து இங்கே எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்க்குரிய ஒரு மேன்மைகளை உருவாக்கலாம். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு மேன்மைகளை உண்டாக்கி கொடுத்துடும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.